பெங்களூர் கத்திரிக்காய், கடலை பருப்பு, பெங்களூர் கத்திரிக்காய், தக்காளி, சாம்பார் வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, அப்பளம், கருவேப்பிலை. இதுதான் தேவையான பொருட்கள். கடலை பருப்பு வெந்துடுச்சு கூட்டுக்கு. இப்போ வெந்த உடனே காய் போடணும். பெங்களூர் கத்திரிக்காய் தேவையான அளவு உப்பு போட்டு, மிளகாத்தூள் 2 டீஸ்பூன், கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். இப்போ காய் நல்லா வெந்த உடனே கடைசியில் தாளித்து அப்பளம் பொரிச்சு அதில் போட்டால் அப்பளம், பெங்களூர் கத்திரிக்காய், கடலை பருப்பு கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ காயெல்லாம் வெந்துடுச்சு. கூட்டுக்கு தாளிச்சு விடணும். எண்ணெய் ஊற்றி கடுகு போடணும், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போடணும். கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, பூண்டு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சு. இப்போ பொரிச்சு வச்சுக்கிட்ட அப்பளத்தை வெந்து போடணும். கடலை பருப்பு, பெங்களூர் கத்திரிக்காய், அப்பளம் போட்டு கூட்டு செய்தால் ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ கூட்டு ரெடி ஆயிடுச்சு.